வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே துலாம் ராசி நண்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நியாயத்தையும் தர்மத்தையும் உணர்த்தக்கூடிய தராசு சின்னத்தை தான் நீங்க சின்னமா கொண்டிருக்குன்னு சொல்லலாங்க. சரியா தப்பாங்கிறது உள்ளுக்குள்ளேயே எப்பயுமே கணிச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாம். கணிப்பை முகத்துக்கு நேராக சொல்லவும் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க வேண்டியவங்களா மற்றவங்க வேண்டியவங்களா இருந்தாலுமே தப்பு பண்ணா தப்பு தான் சொல்லக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. சுகத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவான் தான் உங்களை ஆட்சி செய்யறதால உங்களுக்கு கலா ரசனைங்கிறது எப்போதுமே இருக்கும். கலைத்துறையில நீங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு சொல்லலாம். முக வசீகரம் கொண்டவங்க இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, இயற்கையை நேசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே பரிமள பிரியர்கள், அதாவது வாசனை திரவியங்கள் உபயோகப்படுத்துறதுல ரொம்ப ஒரு அலாதியான பிரியம் கொண்டவங்களா இருப்பாங்க. எத்தனை கோபம் இருந்தாலும் யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல குணமும் உங்களோட ஒட்டி பிறந்ததுன்னே சொல்லலாம். அதே மாதிரி வேலைக்கு விசுவாசமானவங்கன்னு சொல்லலாம். அரசாங்க அதிகாரியா இருந்தாலும் கூட நேர்மை தவறாது நடந்துக்கணும் எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே துலாம் ராசியில சனி பகவான் உச்சடையக்கூடிய பாக்கியத்தை பெறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். குழந்தைத்தனமான மனசுக்கு சொந்தக்காரங்க. அதுவுமே நண்பர்களோடு சேர்ந்துட்டா உலகத்தையே மறந்துடுவாங்க. திருமணம், ஒரு காது குத்து, நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலுமே சரி, இவங்களுக்கு அந்த இடத்துல அவங்களுடைய பங்கு வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே நீங்கள் ஒருத்தருக்கு சிபாரிசு செய்றீங்கன்னா அந்த நபர் எப்பயுமே சரியாக தான் இருப்பாங்க. அதனால உங்கள் வழியாக யார் வந்தாலுமே அவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்கம் உண்டு அவங்களுக்கே. அப்படின்னா நீங்கள் எப்படிப்பட்டீங்களா இருப்பீங்கன்னு பார்த்துக்கோங்க. அதாவது உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்களை கண்டா பிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப நாணயமானவங்களும் கூட. நீங்கள் எந்த இடத்துலையுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் காசு பணம்லாம் முக்கியம் இல்லை, அன்பு மட்டும்தான். அன்பில்லாத இடத்துல உங்களால் எந்த இடத்துல இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். வேலையும் உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா தான் வேலை செய்வீங்க. வேலை பிடிக்கலாம் வேலையை ராஜினாமா செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். துளாராசிங்கிறது சுக்கிரனோட வீடு. அதனால கண்டிப்பாக நீங்கள் எந்த துறையில இருந்தாலுமே அந்த துறையில நல்ல பேர் வாங்கக்கூடிய யோகம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்த ஜாதகத்துல சனி வலுவாக இருந்தா நகரத்தின் மையத்திலே உங்களுக்கு நல்ல மாற்றம், அதாவது வீடு வசதி இதெல்லாமே பெறக்கூடிய யோகம் உண்டுன்னு சொல்லலாம். தாய் மேல அதிகப்படியான பாசம் கொண்டவங்களும் நீங்க தான். அன்னைய மாதிரி ஒரு தெய்வம் இல்லைங்கிற ஒரு அடிப்படை கொள்கை கொண்டவங்களும் நீங்க தான். உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாருமே வேணும்னு அரவணைக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா ஒண்ணு, உங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து உதவிங்கிறது கிடைக்காது. நீங்க மற்றவங்களுக்கு உதவிகரமா அமையலாம், ஆனா உங்களுக்கு மற்றவங்க கிட்ட உதவி இல்லை.
நீங்கள் உங்களுடைய சொந்த உழைப்பால் தன்னுடைய முழு முயற்சியால் முன்னுக்கு வரக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. வளர வளர உங்கள் வாழ்வு மேன்மையடையக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் ஒன்று அப்பப்போ சின்ன சின்ன மருத்துவ செலவால் பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்பு, இதை தான் நீங்கள் சந்திக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பலனை ஏற்படணும், தொடர்ந்து நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு காண நினைச்சீங்கன்னா செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்களை ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு நீங்கள் சரியாக செய்யணும். குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் சரியாக செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி புதன் பகவான் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாக்கியாதிபதியாக அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால பொறுத்த வரைக்குமே நீங்கள் நண்பர்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் தந்தை ரீதியாக பொறுத்த வரைக்குமே நீங்கள் தந்தையை பராமரிக்கிறது மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. தானத்திலேயே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யறதன் மூலமாக நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பறவைகளுக்கு உணவிடுங்க, புறா மாதிரியான பறவைகளுக்கு தானியம் வைங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு தேடி போய் உதவி செய்யுங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறப்ப உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். இது வரைக்குமே துலாம் ராசி அன்பர்கள் நம்பி எந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டிருக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட பாதிப்பு. ஒரு தொழிலே தொடங்குறதா இருந்தா கூட தொடங்கியிருப்பீங்க நல்லபடியா ஒரு நம்பிக்கையோட, ஆனா ஏதாவது ஒரு வகையில தடங்களாவே இருந்துட்டு இருந்திருக்குன்னு சொல்லலாம். நண்பர்கள் வகையில ஏமாற்றம், உறவினர் வகையில நிறைய சூழ்ச்சிகள் சந்திச்சிருப்பீங்க. மனதுல ஒரு தெம்பில்லாத சூழ்நிலையில தான் கடந்து வந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குது. மன நிம்மதி தன்னால தேடி வரும். ரொம்ப நாளா கடன் சுமையில அவதிப்பட்டிருப்பீங்க, அதுல இருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இனி ஏற்பட போகுது. ரொம்ப நாள் கைக்கு வந்து சேராத பணம் வந்து சேரும், சொத்துங்க கைக்கு வந்து சேரக்கூடிய நேரம். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குனே போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில சாதகமா அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனா வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் டென்ஷன் குறைக்க முயற்சி செய்ய பாருங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா எதிரி கூட இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை துச்சமாக தான் நினைப்பாங்க. அதனால சண்டைங்கிறது வேலையிலையும் சரி குடும்பத்திலையும் சரி வேண்டாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் முயற்சி கொடுக்கணும். வாடிக்கையாளர் வகையில பணிவா பேச பாருங்க. பேச்சு மூலமாக அந்த நேரம் எதையுமே உங்களால சாதிக்க முடியும்னு சொல்லலாம். நிதானத்தோட நடந்துகிட்டா வியாபாரம் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல பக்கத்துல எந்த சிவ ஆலயம் இருந்தாலும் சரி தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. இது நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருந்தாகணும். ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதும் குரு அஷ்டமத்துல இருக்கிறதும் உங்க பலத்தை குறைக்க வைப்பாங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தா நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. அதை பொறுத்த வரைக்குமே சாதகம் தான். வாடகை கட்டடத்துல தொழில் நடத்தினவங்க கூட இந்த இனிமேல் சொந்த கட்டடத்துல மாற்றக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்குது. ராகு உங்களுக்கு சாதகமா இயங்குறாரு. இதனால நிம்மதி கண்டிப்பா உண்டு. கோயில் குளம்னு தேடி போகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். குரு பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதால தன குடும்ப ராசியை பார்க்கறதால கருத்து வேறுபாடு வந்தாலும் குடும்பத்துல நீங்கிடும். அதே சமயம் குரு விரயஸ்தானத்துல பார்வையிடுறதால கொஞ்சம் எதிர்பாராத செலவு வந்து போகும்னே சொல்லலாம். குடும்ப பிரச்சனை கொஞ்சம் இந்த நேரம் நீங்க கையாள வேண்டியதாக தான் இருக்கும். அதனால எச்சரிக்கையா இருங்க.
ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த பாருங்க. தேவையில்லாத அலைச்சலை குறைச்சிக்கிட்டாலே போதும். பிள்ளைகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. தேவையில்லாத பிரச்சனையும் செலவும் வர வாய்ப்பு இருக்குது. இந்த கூட்டாளிகள் விஷயத்துல கருத்து வேறுபாடு ஏற்கனவே இருந்துகிட்டு தான் இருக்குது, இன்னுமே கொஞ்சம் இருக்கும். பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. திட்டங்கள் செயல்படுத்துறப்ப நீங்க எல்லாமே கலந்துக்கிறது நல்லது. பெண்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. வாயில்லாத ஜீவன்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை, உணவு தானம், இந்த கோடை காலமாக அமைஞ்சிருக்கிறதால தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, தண்ணீர் தொட்டி அமைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யறதாலும் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ராசியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எந்த கிரகமும் உங்களுக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தலை. மனசுல நிம்மதி உண்டாகும். ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்கணும்னு சிந்திப்பீங்க. இதுல நல்ல மாற்றம் தான். தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து முயற்சி செய்ய பாருங்க. அடமானத்துல இருந்த நகை எல்லாமே மீட்பீங்க. சொந்தங்கள் பற்றி ஒரு நல்ல புரிந்துணர்வு உண்டாகும். பழைய வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள வாகன மாற்றம் இல்லைன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி இந்த நேரத்துல கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு இளம் தம்பதிகளுக்கு உண்டாகிருக்குன்னு சொல்லலாம். சமூக சேவை செய்யக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இது வரைக்குமே பிள்ளைகளால ஏகப்பட்ட மன கஷ்டம், மன கவலைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுவுமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண பேச்சுவார்த்தை சுமூகமா முடியும். நண்பர்களோட மட்டும் கொஞ்சம் நிதானமா இருக்க பாருங்க. உங்க திறமை மூலமா வேலையில கொஞ்சம் பொறுப்பு உயரும். இடப்பயிற்சி மாதிரியான விஷயங்கள் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். வயசுல பெரியவங்களா இருந்தா இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி மாதிரியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதிகாலை நேரத்துல சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை செஞ்சுட்டு வர்றது இந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு சொல்லலாம். நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வயிறு, காலில் இந்த மன அழுத்தம், இந்த மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் இந்த நேரம் இருக்கதான் செய்யும். கவனமா இருங்க. பதவி புகழ் பொறுத்த வரைக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். கொடுத்து வாக காப்பாற்றக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்குது. தொழில் எல்லாமே அனுகூலமான பலன் தான். வீடு கட்டுறது, வாங்குறது, இடமாற்றம் செய்யறது, வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தாய் வழி, தாய் வழி உறவு வகையிலையும் அனுகூலமான பலன் உண்டாகக்கூடிய நேரம். புதிய அறிமுகம் இந்த நேரம் ஒரு வகையான நம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். செல்வாக்கு படிப்படியாக கூடி வரும். உத்தரவாதத்தோடு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பலரால பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு துறை, அரசியல் இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குன்னு சொல்லலாம். செல்வாக்கு ஏற்படும். ரொம்ப நாளாவே சிக்கல் இருந்துட்டு இருந்த உங்க வாழ்க்கையில இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழில், உத்தியோகம், வழக்கு மாதிரியான பிரச்சனை சாதகமாக முடியக்கூடிய இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா விதத்திலும் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. தெய்வ வழிபாட்டுக்காக ரொம்ப தூரம் போக வேண்டிய வாய்ப்பு இருக்குது. மகான்களுடைய ஆசீர்வாதம் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இருக்குது. குழந்தைகள் விஷயத்துல இது வரைக்கும் ஏற்பட்ட இந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் மனம் விட்டு பேசுங்க. இதனால அந்யோன்யம் உண்டாகும். உத்தியோகம், படிப்புல இருந்த தடை நீங்கன்னு சொல்லலாம். நல்ல பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. யார் என்ன நினைப்பாங்களோ ஒரு பயம் குடும்பத்துல இருந்து நீங்க பல காரியங்கள் செய்யாம இருந்திருப்பீங்க. இனி நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். மன அழுத்தம் இல்லாம செயல்படுங்க.
இந்த காலம் உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக குல தெய்வ வழிபாட்டை மறக்காமல் கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. வீட்டிலையுமே மாலை நேரங்களில் குல தெய்வத்துக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யறது ஒரு சிறந்த பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துலாம் ராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.